அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். Olympia Academy வழங்கும் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்குள்ளது எட்டாம் வகுப்பு சமூக அறிவியல் புதிய புத்தகத்திலிருந்து அலகு நான்கு மக்களின் புரட்சி என்ற பாடத்தில் இருக்கிற மிக முக்கியமான முப்பது வினாவிடைகளை பகுதி ஒன்பதிலிருந்து பார்த்துள்ளோம். பொதுவாகவே மக்களின் புரட்சி என்ற பாடத்திலிருந்து கண்டிப்பாக எல்லா தேர்வுகள், அதாவது ஸ்டேட் கவர்மெண்ட் எக்ஸாமாக இருந்தாலும் சரி, சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாமாக இருந்தாலும் சரி, இந்த லெசன்லேருந்து கண்டிப்பாக ஒரு கொஸ்டின்ஸ் கேள்வி இடம்பெற்றே இருக்கும். அது ஒன்று இருக்கலாம் அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட கேள்விகளும் இந்த லெசன்லேருந்து மட்டுமே வருங்க. அதனால் இந்த லெசனில் இருக்கிற வீடியோஸை முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏற்கனவே அப்லோட் பண்ண வீடியோஸை பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் அதற்கான லிங்க் தரப்பட்டுள்ளது, இப்போ தேவையானவங்க பார்த்துக்கோங்க. மேலும் புதிதாக நம்ம சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அண்ட் பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிடுங்க. நீங்கள் பெல் சிம்பிளை கிளிக் பண்ணால் தான் நாங்கள் தொடர்ந்து அப்லோட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க இந்த வீடியோஸ்குள்ளே போகலாம். முதல் கேள்வி, இந்த வீடியோவில் மட்டும் தீரன் சின்னமலை பற்றியும் அவருடைய சமூக பணியை பற்றி பார்க்கலாம். அதுக்கு அடுத்ததாக பார்த்திங்கன்னா வேலூர் புரட்சி, மக்களின் புரட்சியில் தொடர்ச்சியாக நம்ம பார்த்துட்டு வந்திருக்கிறோங்க. பாளையக்காரர், அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வேலு நாச்சியாரை பற்றி பார்த்துருந்தேங்க. அது அடுத்து மருது சகோதரர்களை பற்றி தொடர்ந்து பார்த்துட்டு இருந்தாங்க. அடுத்ததாக வந்து இந்த வீடியோவில் தீரன் சின்னமலை பற்றியும் வேலூர் புரட்சியை பற்றியும் வந்து வேலூர் கலகத்தை பற்றியும் முழுமையாக பார்க்கொள்ளும். அதனால் வீடியோஸை முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதல் கேள்வி, தீரன் சின்னமலை எங்கு பிறந்தார்? தீரன் சின்னமலை வந்து பார்த்திங்கன்னா ஈரோடு மாவட்டம் சென்னிமலை அருகிலுள்ள மேலப்பாளையம் என்னும் ஊரில் பிறந்தார். தீரன் சின்னமலை எங்கு பிறந்தார்? ஈரோடு மாவட்டம் சென்னிமலை அருகிலுள்ள மேலப்பாளையம் என்ற ஊரில் பிறந்தார். தீரன் சின்னமலையின் இயற்பெயர் என்ன? தீரன் சின்னமலையின் இயற்பெயர் தீர்த்தகிரி. இப்போ தீரன் சின்னமலை பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் சென்னிமலை அருகிலுள்ள மேலப்பாளையம் என்ற ஊரில் பிறந்தார். தீரன் சின்னமலையின் இயற்பெயர் வந்து தீர்த்தகிரி. ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனியை எதிர்த்த கொங்கு நாட்டு பாளையக்காரர் யார்? ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனியை எதிர்த்த கொங்கு நாட்டு பாளையக்காரர் யார்? தீரன் சின்னமலை. கொங்கு நாடு என்பது எது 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 இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா கொங்கு நாடு என்பது சேலம், கோயம்புத்தூர், கரூர் மற்றும் திண்டுக்கல் ஆகிய பகுதிகளில் உள்ளடக்கியிருந்தது. இது மதுரை நாயக்கர்களால் ஆளப்பட்டிருந்தது கொங்கு நாடு. அதற்கு பின்பு வந்து பார்த்தீங்கன்னா அதற்கு பின்பு கொங்கு நாடு மைசூர் உடையார்களால் இணைக்கப்பட்டது. அப்போ கொங்கு நாடு என்பது சேலம், கோயம்புத்தூர், கரூர் மற்றும் திண்டுக்கல் ஆகிய பகுதிகளை உள்ளடக்கியிருந்தது. கொங்கு நாடு பிறகு வந்து பார்த்திங்கன்னா மைசூர் உடையார்களால் இணைக்கப்பட்டது.
நான்கு ஆறாவது கேள்வி, மூன்றாம் மற்றும் நான்காம் மைசூர் போர்களுக்கு பிறகு மூன்றாவது மற்றும் நான்காவது மைசூர் போர்களுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா கொங்கு நாடு முழுவதும் ஆங்கிலேயரின் வசமானது. மூன்றாவது மற்றும் நான்காம் மைசூர் போர்களுக்கு பிறகு கொங்கு நாடு முழுவதும் ஆங்கிலேயரின் வசமானது. அடுத்த கேள்வி பாருங்க, தீரன் சின்னமலை பிரெஞ்சு இராணுவத்தின் நவீன போர் முறை பயிற்சி பெற்றிருந்தார். அப்போ தீரன் சின்னமலை யாருடைய எந்த இராணுவத்தினுடைய நவீன போர் முறை பயிற்சி பெற்றிருந்தார்னா பிரெஞ்சு இராணுவத்தின் நவீன போர் முறை பயிற்சி பெற்றிருந்தார். எட்டாவது கேள்வி, தீரன் சின்னமலை திப்பு சுல்தான் பக்கம் இருந்து ஆங்கிலேயருக்கு எதிராக போராடி வெற்றி பெற்றார். தீரன் சின்னமலை திப்பு சுல்தான் பக்கம் இருந்து ஆங்கிலேயருக்கு எதிராக போராடி வெற்றி பெற்றார். ஒன்பதாவது கேள்வி, திப்பு சுல்தான் இறந்த பிறகு திப்பு சுல்தான் இறந்த பிறகு தீரன் சின்னமலை டேஸ் என்ற இடத்தில் தங்கி ஆங்கிலேயரை தொடர்ந்து எதிர்த்து போராட அங்கு ஒரு கோட்டையை கட்டினார். திப்பு சுல்தான் இறந்த பிறகு பார்த்தீங்கன்னா தீரன் சின்னமலை ஓடா நிலையில் என்ற இடத்தில் தங்கி அங்கே ஆங்கிலேயரை தொடர்ந்து எதிர்த்து போராட அங்கே ஒரு கோட்டையை கட்டினார். அடுத்த கேள்வி பாருங்க, தீரன் சின்னமலை கோயம்புத்தூரில் ஆங்கிலேயரை தாக்க தீரன் சின்னமலை வந்து கோயம்புத்தூரில் ஆங்கிலேயரை தாக்க மராத்தியர் மற்றும் மருது சகோதரர்களின் உதவியை பெற முயன்ற ஆண்டு எப்பன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூறில். தீரன் சின்னமலை வந்து கோயம்புத்தூரில் பிளான் பண்ணுறாரு ஆங்கிலேயரை தாக்கன்னு சொல்லிட்டு. அதுக்காக வந்து ஆயிரத்தி எட்நூறில் பார்த்தீங்கன்னா மராத்தியர் மற்றும் மருது சகோதரர்களின் உதவியை பெற முயன்றார். ஆனால் என்ன பண்ணுறாங்கன்னா ஆங்கில படைகள் அந்த கூட்டு படைகளை வந்து தடுத்து நிறுத்துறதுனால தீரன் சின்னமலை மட்டும் கோயம்புத்தூரை தாக்கும் நிலைக்கு உள்ளானார். அப்போது தீரன் சின்னமலை கோயம்புத்தூரில் ஆங்கிலேயரை தாக்க ஆயிரத்தி எட்நூறில் மராத்தியர் மற்றும் மருது சகோதரர்களின் உதவி பெற முயன்றார். ஆனால் ஆங்கில படை என்ன பண்ணுறதுன்னா அந்த கூட்டுப்படைகளை வந்து தடுத்து நிறுத்துறதுனால தீரன் சின்னமலை மட்டும் கோயம்புத்தூரை தாக்கும் நிலைக்கு உள்ளானார். இதில் அவரது படை வந்து தோற்கடிக்கப்பட்டது. அங்கே தோற்ற பிறகு என்ன பண்ணுறாருன்னா ஆங்கில படைகளிடமிருந்து தப்பித்து தீரன் சின்னமலை ஆங்கில படைகளிடமிருந்து தப்பித்து தீரன் சின்னமலை காவேரி, ஓடாநிலை, அரச்சலூர் போன்ற இடங்களில் நடைபெற்ற போர்களில் கொரில்லா போர் முறையில் ஆங்கில படைகளை தோற்கடித்தார். ஆங்கில படைகளிடமிருந்து தப்பித்து தீரன் சின்னமலை பார்த்தீங்கன்னா காவேரி, ஓடாநிலை, அரச்சலூர் போன்ற இடங்களில் நடைபெற்ற போர்களில் கொரில்லா போர் முறையில் ஆங்கில படைகளை தோற்கடித்தார். அடுத்த கேள்வி பாருங்க, தீரன் சின்னமலை தனது சமையற்காரர் நல்லப்பன் என்பவரால் காட்டி கொடுக்கப்பட்டதால் சங்ககிரி கோட்டையில் தூக்கிலிடப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி ஐந்து. அப்போது தீரன் சின்னமலை பார்த்தீங்கன்னா யாரால் காட்டி கொடுக்கப்பட்டார்? தன்னுடைய சமையல்காரரான நல்லப்பன். பேர் பாருங்க நல்லப்பன் மட்டும், ஆனால் செயல் பாருங்க எப்படி இருக்குது. தீரன் சின்னமலை தனது சமையற்காரர் நல்லப்பன் என்பவரால் காட்டி கொடுக்கறதுனால சங்ககிரி கோட்டையில் இவரை தூக்கிலிட்டாங்க. எப்போனா ஆயிரத்தி எட்நூற்றி அஞ்சு. அப்போ தீரன் சின்னமலை எங்கு பிறந்தார்லேருந்து அவருடைய வாழ்க்கை வரலாறுல மிக முக்கியமான சமூக பணிகளை பார்த்துருக்கிறோம். அடுத்ததாக நாம் பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா வேலூர் கலகம். வேலூர் கலகம் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி ஆறு ஜூலை பத்தாம் தேதி தான் வெடிக்குது. முக்கியமானது ஜூலை பத்து. ஏன்னா இப்போ வேலூர் கழகம்னா எல்லாருக்குமே ஆயிரத்தி எட்நூற்றி ஆறுன்னு தெரியும். ஆனால் புரட்சி தொடங்கிய நாள், புரட்சி வெடித்த நாள், அது கிளர்ச்சியாளர்கள் புரட்சியை தொடங்கிய நாள் அப்படின்னு கேட்கும்போது ஜூலை பத்தாம் தேதி தாங்க. அடுத்த கேள்வி பாருங்கள். நான்காம் மைசூர் போருக்கு பிறகு நான்காம் மைசூர் போருக்கு பிறகு திப்புவின் குடும்பத்தினர் எங்கு சிறை வைக்கப்பட்டனர்? நான்காம் மைசூர் போருக்கு பிறகு திப்புவின் குடும்பத்தினர் எங்கு சிறை வைக்கப்பட்டனர்னா வேலூர் கோட்டையில் தாங்க சிறை வைக்கப்பட்டனர். மைசூரின் ஐதர் அலி, திப்பு சுல்தான் ஆகியோரின் பணியாளர்கள் மற்றும் வீரர்கள் மூணாயிரம் பேரின் சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்பட்டதால் அவர்கள் வேலூருக்கு அருகில் இடம்பெயர்ந்தனர். மைசூருடைய ஐதர் அலி, திப்பு சுல்தான் ஆகியோருடைய பணியாளர்கள் மற்றும் வீரர்களுடைய முந்நூறு பேரினுடைய சொத்துக்கள் ஆங்கிலேயர்கள் பறிமுதல் செஞ்சுக்கிறாங்க. அதனால் வந்து அவங்க எங்கே போகிறாங்க? வேலூர் அருகில் இடம்பெயர்ந்தனர். அடுத்த கேள்வி, தென்னிந்திய கிளர்ச்சியாளர்களின் சந்திப்பு மையமாக திகழ்ந்தது எதுன்னு பார்த்தீங்கன்னா வேலூர் கோட்டை. தென்னிந்திய கிளர்ச்சியாளர்களின் சந்திப்பு மையமாக திகழ்ந்தது எதுன்னு பார்த்தீங்கன்னா வேலூர் கோட்டை. அடுத்த கேள்வி, வில்லியம் காவெண்டிஸ் பெண்டிங் சென்னை மாகாண கவர்னராக பதவியேற்ற ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி மூணு. வில்லியம் காவெண்டிஷ் பெண்டிங் சென்னை மாகாண கவர்னராக பதவியேற்ற ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி மூணு. வில்லியம் காவெண்டிஷ் பெண்டிங் சென்னை மாகாண கவர்னராக பதவியேற்ற ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி மூணு. வேலூர் கலகம் ஏற்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி ஆறு ஜூலை ஜூலை பத்தாம் தேதி வேலூர் கலகம் வெடிக்குது. வேலூர் கலகம் சிப்பாய்களால். வேலூர் கலகம் ஏற்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி ஆறு. புரட்சி தொடங்கிய நாள் வந்து பார்த்திங்கன்னா ஜூலை பத்து. புரட்சி தொடங்கிய நாள் ஜூலை பத்து. அடுத்த கேள்வி பாருங்க. வில்லியம் காவெண்டிஷ் பெண்டிங் சென்னை கவர்னராக இருந்தபோது, வில்லியம் காவெண்டிஷ் பெண்டிங் வந்து பார்த்திங்கன்னா சென்னை கவர்னராக இருந்தபோது இராணுவத்தில் சில கட்டுப்பாடுகளை அறிமுகப்படுத்தினார். கொஸ்டின் வந்து சென்னை யார் வந்து சென்னை கவர்னராக இருந்தபோது இராணுவத்தில் சில கட்டுப்பாடுகளை அறிமுகப்படுத்தினார்? William Cavendish. William Cavendish வந்து சென்னை மாகாண கவர்னராக பதவியேற்ற ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி மூணு. அடுத்த கேள்வி பாருங்க. இராணுவத்தில் அறிமுகப்படுத்திய கட்டுப்பாடுகளை, அதாவது வில்லியம் காவெண்டிஷ் பெண்டிங் அறிமுகப்படுத்திய இராணுவத்தில் அறிமுகப்படுத்திய கட்டுப்பாடுகளை சிப்பாய்களை பின்பற்றும்படி கட்டாயப்படுத்தியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சென்னை மாகாண சென்னை மாகாண சென்னை மாகாண மாகாண படைத்தளபதி சர் ஜான் கிரடக் தான். அதாவது இவர் வந்து வில்லியம் காவண்டிஷ் பெண்டிங் வந்து அறிமுகப்படுத்திய இராணுவத்தில் அறிமுகப்படுத்திய சில கட்டுப்பாடுகள், அதாவது மீசை வைக்கக்கூடாதுன்னு சொல்லலாம், தலைப்பாக அணிஞ்சு இருக்கணும், அந்த மாதிரி சில கட்டுப்பாடுகள்லாம் சொல்லியிருப்பார். அந்த கட்டுப்பாடுகளை வந்து சிப்பாய்களை பின்பற்றும்படி கட்டாயப்படுத்துறது யாருன்னு பார்த்தீங்கன்னா சென்னை மாகாண படைத்தளபதி சர் ஜான் கிரடாக். சென்னை மாகாண படைத்தளபதி சர் ஜான் கிரடாக். இதன் காரணமாகவே அடுத்தடுத்து பிரச்சனைகள் ஏற்படுது. இதனால் தான் வேலூர் கலகம் ஏற்படுறதுக்கான ஒரு அறிகுறியாக இருக்குது. அடுத்தது வேலூர் கலகத்திற்கான காரணங்கள் என்னன்னு பார்க்கலாம். ஒன்று, கடுமையான கட்டுப்பாடுகள், புதிய ஆயுதங்கள், புதிய முறைகள், சீருடைகள் என அனைத்தும் சிப்பாய்களுக்கு புதிதாக இருந்தது. வேலூர் கலகத்திற்கான காரணங்களில் முதல் என்னன்னு பார்த்தீங்கன்னா கடுமையான கட்டுப்பாடு இருந்தது, புதிய ஆயுதங்கள், புதிய முறைகள் மற்றும் சீருடைகள் என அனைத்தும் சிப்பாய்களுக்கு புதிதாக இருந்தன. தாடி மற்றும் மீசையை மழித்து நேர்த்தியாக வைத்துக்கொள்ள சிப்பாய்கள் கேட்டுக்கொள்ளப்பட்டனர். சமய அடையாளத்தை நெற்றியில் அணிதல், காதுகளில் வளையம் அதாவது கடுக்கம் அணிதல் ஆகியன தடை செய்யப்பட்டன. ஆங்கிலேயர்கள் இந்திய சிப்பாய்களை தாழ்வாக நடத்தியது மட்டுமல்லாமல் சிப்பாய்களிடையே இன பாரபட்சமும் காட்டினர். அப்போது வேலூர் கலகத்திற்கான காரணங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று கடுமையான கட்டுப்பாடுகள், புதிய ஆயுதங்கள், புதிய முறைகள் மற்றும் சீருடைகள் என அனைத்தும் சிப்பாய்களுக்கு புதிதாக இருந்தன. தாடி மற்றும் மீசையை மழித்து நேர்த்தியாக வைத்துக்கொள்ள சிப்பாய்கள் கேட்டுக்கொள்ளப்பட்டனர். சமய அடையாளத்தை நெற்றியில் அணிதல், அதாவது திருநீறாடுறது, பொட்டு வைக்கிறது அந்த மாதிரி இல்லாமல் காதுகளில் வளையம் கடுக்கன் அணிதல் ஆகியன தடை செய்யப்பட்டது. ஆங்கிலேயர்கள் இந்திய சிப்பாய்களை தாழ்வாக நடத்தியதோடு மட்டும் கிடையாது, சிப்பாய்களிடையே இன பாரபட்சமும் காட்டினர். அடுத்த கேள்வி பாருங்க, வேலூர் கழகத்திற்கான உடனடி காரணம். மேலே பார்த்தது வேலூர் கழகத்திற்கான ம பல்வேறு ரீசன்ஸ். ஆனால் வேலூர் கழகத்திற்கான உடனடி காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜூன் ஆயிரத்தி எட்நூற்றி ஆறில் ஜூன் ஆயிரத்தி எட்நூற்றி ஆறில் ஜூன் ஆயிரத்தி எட்நூற்றி ஆறில் என்ன பண்ணுறாருன்னா இராணுவ தளபதி அக்னியூ, ஜூன் ஆயிரத்தி எட்நூற்றி ஆறில் இராணுவ தளபதி அக்னியூ ஐரோப்பிய தொப்பியை ஒத்திருந்த சிலுவை சின்னத்துடன் கூடிய ஒரு புதிய தலைப்பாகையை அறிமுகப்படுத்திருந்தாங்க. வேலூர் கழகத்திற்கான உடனடி காரணமாக அமைந்தது ஜூன் எயிட்டீன் not சிக்ஸில் இராணுவ தளபதி அக்னியூ ஐரோப்பிய தொப்பியை ஒத்திருந்த சிலுவை சின்னத்துடன் கூடிய ஒரு புதிய தலைப்பாகை அறிமுகப்படுத்தினார். இந்த புதிய தலைப்பாகை வந்து அக்னியூ தலைப்பாகைன்னு சொல்லுவாங்க. இது இந்து மற்றும் முஸ்லீம் வீரர்கள் ஒன்றாக இதனை எதிர்த்தனர். இதனால் வீரர்கள் ஆங்கிலேயர்களால் கடுமையாக தண்டிக்கப்பட்டனர். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா வேலூர் கழகத்திற்கான உடனடி காரணமாகும். அடுத்த கேள்வி பாருங்க, திப்புவின் மூத்த மகன் பதே ஐதர் அலி திப்புவின் மூத்த மகன் பதே ஐதர் அலி ஆங்கிலேயருக்கு எதிரான ஒரு கூட்டமைப்பை ஏற்படுத்த முயன்றார். அப்போ ஆங்கிலேயருக்கு எதிரான ஒரு கூட்டமைப்பை ஏற்படுத்த முயன்றவர் வந்து திப்புவின் மூத்த மகன் பதே ஐதர் அலி. அடுத்த கேள்வி பாருங்க. முதலாவது மற்றும் இருபத்தி மூணாவது படைப்பிரிவுகளைச் சேர்ந்த இந்திய சிப்பாய்கள் கழகத்தை தொடங்கிய நாள் எப்போன்னு பார்த்தீங்கன்னா முதலாவது மற்றும் இருபத்தி மூணாவது படைப்பிரிவுகளை சேர்ந்தவங்க தான் இந்த வேலூர் கழகத்தில் புரட்சியை வந்து தொடங்குறாங்க. தொடங்கிய நாள் ஜூலை பத்து ஆயிரத்தி எட்நூற்றி ஆறு. அப்போ ஜூனில் வந்து பார்த்தீங்கன்னா அக்னி தளபதி அக்னி வந்து ஐரோப்பிய தள ஐரோப்பிய தொப்பியை வந்து அறிமுகப்படுத்துகிறாரு. அதை வந்து அக்னி தலைப்பான்னு சொல்லுவோம். அதன் விளைவாக தான் வந்து புரட்சி உடனடியாக ஏற்படுது ஜூலை பத்து ஆயிரத்தி எட்நூற்றி ஆறில். முதலாவது மற்றும் இருபத்தி மூணாவது படைப்பிரிவுகளை சார்ந்த இந்திய சிப்பாய்கள் கழகத்தை தொடங்கிய நாள் ஜூலை பத்து ஆயிரத்தி எட்நூற்றி ஆறு. அடுத்த கேள்வி பாருங்க. வேலூர் கழகத்தில் சிப்பாய்கள் நடத்திய தாக்குதலில் முதல் பலியானவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆ கர்னல் பான்கோட்டு தாங்க. வேலூர் கழகத்தில் சிப்பாய்கள் நடத்திய தாக்குதலில் முதல் பலியானவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆங்கில படையை சேர்ந்த முதல் ஆங்கில படையை வழிநடத்தி சென்ற தளபதியான கர்னல் பான்கோட்டு தான் முதல் பலி இதில். அடுத்த கேள்வி, வேலூர் கழகத்தில் கிளர்ச்சியாளர்கள் தங்களின் புதிய ஆட்சியாளராக யாரை அறிவித்தனர்? வேலூர் கலகம் நடந்தது உடனே கிளர்ச்சியாளர்கள் வந்து தங்களுடைய புதிய ஆட்சியாளராக திப்பு சுல்தானுடைய மகனான பதே ஐதர் அலியை தங்களுடைய ஆட்சி புதிய ஆட்சியாளராக அறிவித்தனர். வேலூர் கோட்டையில் ஆங்கில கொடி இறக்கப்பட்டு டேஸ் உருவம் பொறித்த திப்புவின் கொடி ஏற்றப்பட்டது. வேலூர் கோட்டையில் ஆங்கில கொடி இறக்கப்பட்டு டேஸ் உருவம் பொறித்த திப்புவின் கொடி ஏற்றப்பட்டது. புலி உருவம் பொறித்த திப்புவின் கொடி ஏற்றப்பட்டது. வேலூர் கலகம் நடந்திருக்கு. அப்போ கோட்டைக்கு வெளியே இருந்தவர் வந்து பார்த்திங்கன்னா மேஜர் கூட்ஸா. இவர் என்ன பண்ணுறாரு, இந்த புரட்சி அடக்குவதற்காக வேலூர் கழகத்தை அடக்குவதற்காக ராணிப்பேட்டைக்கு விரைந்து கர்னல் கில்லஸ்பிக்கு தகவல் கொடுத்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மேஜர் கூட்ஸ். அதே போல் வேலூர் கழகத்துக்கு நடந்திருந்த போது கோட்டைக்கு வெளியே இருந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மேஜர் கூட்ஸ். மேஜர் கூட்ஸ் என்ன பண்ணுறாரு, எப்படியான இந்த புரட்சி அடைக்குன்னு சொல்லிட்டு உடனே உயர் அதிகாரிக்கு த தகவல் தெரிவிக்கின்றதுக்காக ராணிப்பேட்டைக்கு விரைந்து கர்னல் கில்லஸ்பிக்கு கர்னல் கில்லஸ்பிக்கு தகவல் கொடுத்தவர் தான் மேஜர் கூட்ஸ். அடுத்த கேள்வி, வேலூர் கழகத்தை வேலூர் கழகத்தை அடக்கியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கர்னல் கில்லஸ்பி. அது முழுமையாக அடக்கிடுவார். வேலூர் கழகத்தில் எத்தனை பேர் கொல்லப்பட்டனர்? வேலூர் கழகத்தில் மட்டும் நூற்றி பதிமூணு ஐரோப்பியர்கள் கொல்லப்பட்டாங்க. வேலூர் கழகத்தில் நூற்றி பதிமூன்று ஐரோப்பியர்கள் நூற்றி பதிமூணு ஐரோப்பியர்கள் அண்டு முந்நூற்றி ஐம்பது சிப்பாய்கள் கொல்லப்பட்டனர். வேலூர் கலகத்தில் எத்தனை பேர் கொல்லப்பட்டனர்? நூற்றி பதிமூணு ஐரோப்பியர்கள் மற்றும் முந்நூற்றி ஐம்பது சிப்பாய்கள் வந்து கொல்லப்பட்டனர். அடுத்தது இந்த வேலூர் கலகத்தின் விளைவாக என்னன்னு பார்த்தீங்கன்னா, விளைவுகள் புதிய முறைகள் மற்றும் சீருடை ஒழுங்குமுறைகள் விலக்கி கொள்ளப்பட்டன. முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக திப்புவின் குடும்பத்தினர் வேலூரிலிருந்து கல்கத்தாவிற்கு அனுப்பப்பட்டனர். வில்லியம் கேவண்டிஷ் பெண்டிங் பணி நீக்கம் செய்யப்பட்டார். அப்போ வேலூர் கலகத்தின் விளைவாக, இந்த கலகம் ஏற்பட்டதன் விளைவாக புதிய முறைகள் மற்றும் சீருடை ஒழுங்குமுறைகள் விலக்கி கொள்ளப்பட்டன. முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக திப்புவின் குடும்பத்தினர் வந்து வேலூரிலிருந்து கல்கத்தாவுக்கு இடம் அனுப்பப்பட்டனர். வில்லியம் கேவண்டிஷ் பெண்டிங் வந்து பணி நீக்கம் செய்யப்பட்டார். அடுத்த கேள்வி, வேலூர் கலகத்தின் தோல்விக்கான காரணங்கள். வேலூர் கலகத்தின் தோல்வி வேலூர் கலகத்தின் தோல்விக்கான காரணங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்திய படை வீரர்களை வழி நடத்த சரியான தலைமை இல்லாதது ஒரு மெயின் ரீசன். ரெண்டாவது, கழகம் மிக சரியாக வடிவமைக்கப்படவில்லை. மூணு, ஆங்கிலேயர்களின் பிரித்தாளும் கொள்கை இந்தியர்களின் ஒற்றுமையில் பிளவை ஏற்படுத்தியது. இது எல்லாமே தான் வேலூர் கலகத்தின் தோல்விக்கான முக்கிய காரணங்களாக இருக்குது. ஒன்று, இந்திய படைவீரர்களை வழி நடத்த சரியான தலைமை இல்லை, கழகம் மிக சரியாக வடிவமைக்கப்படவில்லை, கழகம் ஆங்கிலேயர்களின் பிரித்தாளும் கொள்கை இந்தியர்களின் ஒற்றுமையில் பிளவை ஏற்படுத்தியது. அடுத்த கேள்வி பாருங்க, முக்கியமான கேள்வி. இந்த கேள்வி ஆயிரத்தி எட்நூற்றி ஆறில் ஆயிரத்தி எட்நூற்றி ஆறில் நடந்த வேலூர் கலகத்தை ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழில் நடைபெற்ற முதல் இந்திய சுதந்திர போரின் முன்னோடி என குறிப்பிட்டவர் யாருன்னா வி டி சாவர்க்கர். ஆயிரத்தி எட்நூற்றி ஆறில் நடந்த வேலூர் கலகத்தை ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழில் நடைபெற்ற முதல் இந்திய சுதந்திர போரின் முன்னோடி என குறிப்பிட்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா வி டி சாவர்க்கர். ஆயிரத்தி எட்நூற்றி ஆறில் நடந்த வேலூர் கலகத்தை ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழில் நடைபெற்ற முதல் இந்திய சுதந்திர போரின் முன்னோடி என குறிப்பிட்டவர் வந்து வி டி சாவர்க்கர். இதோட இந்த வீடியோவில் இருக்கிற மிக முக்கியமான வினாவிடைகளை பார்த்துருக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் டிஎன்பிஎஸ்சி அண்ட் காம்படிஷன் எக்ஸாம்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ முழுவதுமே முக்கியமான வினாவிடைகள்ங்க. அதனால் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நன்றி, வணக்கம்.